துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு புது மாற்றம் வந்து கிடைக்கும். அது வேலையில் நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலையில் சில மாற்றங்கள் உங்களுக்கு அமையும். அந்த கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களோட லைஃப்பில் வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் கூட வந்து ரொம்ப டிஸ்டர்ப் யாராவது பண்ணிருக்காங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்களே, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து மாற்றங்கள் உருவாக போது அவங்க தானாக விலகி போக போகிறாங்க. நீங்கள் சொல்லவே முடியாத விஷயங்கள் கூட உங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு சில நேரங்களில் இந்த வாரத்தில் வந்து வர்றதை ரொம்ப நல்லாவே உணர்வீங்க. அதே மாதிரி உங்களோட வேலைகளில் இன்னும் நிறைய வந்து எஃபர்ட்ஸ் போடணும். நீங்கள் அந்த எஃபர்ட்ஸை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுறீங்க, ஆசைப்படுறீங்க, ஆசைப்படுற அளவுக்கு எஃபர்ட்ஸ் வந்து போடாமல் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் நல்லா சூப்பரான நிறைய டைம் கொடுத்து எஃபர்ட்ஸ் போடுறீங்கன்னா அந்த அச்சீவ்மெண்ட்டில் வந்து எந்த சந்தேகமும் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 777. கமெண்ட் செக்ஷனில் 777 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.